படுக்கை அறை தென்மேற்கு மூலையில் தெற்கில் தலை வைத்து வடக்கில் கால் நீட்டி படுக்க வேண்டும். இது நம்ம இது வரைக்கும் சொல்லல. முதல் திசை தூங்குவது வந்து தெற்கில் தலை வைத்து வடக்கில் கால் நீட்டும் பொழுது மனிதனுக்கு உடல் குற்றம் சரியாகும். வடக்கில் புவியீர்ப்பு விசையின்படி உங்களுக்கு காந்தப்புலன்கள் இப்படி இழுத்துட்ருக்கும். க ரத்த ஓட்டம் வந்து தலையிலேருந்து காலுக்கு இழுக்குங்க. வ கா வடக்கில் கால் நீட்டி படுக்கிறப்போ உங்களுக்கு மூளைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். வடக்கில் தலை வச்சு படுத்துட்டாங்கன்னா ரத்த ஓட்டம் பூமிக்கு மூளை சைடு இழுக்கிறப்ப என்ன ஆகுன்னா மூளை வந்து குறுகிய காலத்தில் அவங்க வந்து செயல்படாமல் போயிடுவாங்க. ரொம்ப நாள் படுத்தாங்கன்னா அவங்க சிந்திக்க மாற்றலையே இழந்துருவாங்க. அதனால் வடக்கில் மட்டும் தலை வச்சே படுக்கக்கூடாது. அது சயின்ஸ் படியும் ஆகவே ஆகாது. ஆகவே வந்து தெற்கில் ப தலை வைத்து படுப்பது ஃபஸ்ட்டு, ரெண்டாவது கிழக்கு, மூன்றாவது மேற்கில் வைக்கலாம். மூணு திசையில் வச்சுக்கலாங்க. வடக்கில் மட்டும் தலை வச்சு படுக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது வந்துங்க அந்த இடத்துல தெற்கிலும் மேற்கிலும் ஸ்லாப்பு போடுறது, கபோர்டு போடுறது, நிறைய பொருள்கள் வச்சுக்கிறது, இதெல்லாம் வச்சுக்கணும். தெற்கில் வந்து நீங்கள் கேட்காத ஒரு விஷயம், அதில் பொத்துட்டு ஒரு பால்கனி போட்டு பின்னாடி போய் உட்காந்துக்குவாங்க.